மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ராணுவ வீரர்களின் ஒத்திகை நிகழ்ச்சி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்திய ராணுவத்தின் கிழக்கு கமாண்ட் பிரிவின் 54வது ஆண்டு தினத்தை ஒட்டி ராணுவ வீரர்களின் ஒத்திகை நடைபெற்றது. இந்த ஒத்திகையில் தீவிரவாதிகள் கைப்பற்றிய பகுதிகளில் தாக்குதல் நடத்துதல், துறைமுகத்தை ஆக்கிரமித்தல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டனர்.
பீகாரில் அரசு நிகழ்ச்சியில் ஆயுஷ் மருத்துவரின் ஹிஜாப்பை முதலமைச்சர் நிதிஷ்குமார் பிடித்து இழுத்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாட்னாவில் நடந்த ஆயுஷ் மருத்துவர்களுக்கு பணி நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வில் சான்றிதழ் பெற வந்த பெண்ணின் ஹிஜாப்பை அகற்றக்கோரிய நிதிஷ் திடீரென அதனை வேகமாக இழுத்து அகற்றினார்.
सौम्या कुमारी, माननीय मुख्यमंत्री जी अपने हाथों से नियुक्ति पत्र देके नीलम अभिरंजन।
முதல்வர் நிதிஷ்குமாரின் செயலுக்கு congress, ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அவர் 100% சங்கியாக மாறிவிட்டாரா என ராஷ்டிரிய ஜனதா தளம் கேள்வி எழுப்பியுள்ளது.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே செண்டை மேளம் முழங்க யானை மீது ஐயப்பனை அமர வைத்து பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். மணப்பாறையை அடுத்த கோவில்பட்டியில் உள்ள ஐயப்பன் கோவிலில் மகா உற்சவ விழாவையொட்டி ஐயப்பனுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து செண்டை மேளம் முழங்க யானையின் மீது ஐயப்பனை அமர வைத்து கோவில்பட்டியின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த செம்பாளூர் கிராமத்தில் நடந்த சமையல் போட்டியில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் பங்கேற்ற பெண்கள் கோழி இறைச்சியை நாட்டுக்கோழி குழம்பு, கடாய் சிக்கன், புதினா சிக்கன் என பல்வேறு விதமான உணவு வகைகளை செய்து அசத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களை பாராட்டும் விதமாக தப்பாட்டம் முழங்க பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஆண்டுக்கு ஒருமுறை இரவில் மட்டுமே பூத்து நல்ல நறுமணம் வீசி விடிந்தது முதிரும் தன்மை கொண்ட பிரம்மகமல பூ தஞ்சையில் பூத்தது. மலர்கொடி என்பவரது வீட்டில் வளர்க்கப்படும் செடியில் இந்த பூ பூத்தது. அரிய வகை பிரம்மகமல மலருக்கு மலர்கொடி குடும்பத்தினர் தீபம் காட்டி வழிபட்டனர்.
பூ பூக்கும் போதே வீடு முழுக்க நறுமணம் வீசக்கூடிய பிரம்ம கமலம் பொதுவாக இமயமலை பகுதியில் அதிக அளவில் வளரக்கூடியது. திருத்தணியை அடுத்த திருவாலங்காடு வடாரணேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை மாத தெப்பத் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கோயிலின் பின்புறம் உள்ள ஆலங்காட்டீசர் சென்றாடு தீர்த்த குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் வண்டார் குழலியம்மன், வடாரணேஸ்வரர் எழுந்தருளினர். நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.